வணக்கம் மக்களே! இன்றைக்கி நான் தடா சைடில் போகும்போது இந்த கோவிலை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், இந்த கோவிலை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தேங்க. இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தடா போகிற வழியில் கரெக்டாக ஆரம்பாக்கத்துக்கு முன்னாடியே ஒரு சின்ன ஊர் ஒன்று வருங்க, போலேன்ட்டு. அந்த ஊரில் தாங்க இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் விஜய் டிவிலலாம் ஷூட்டிங்கெல்லாம் எடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க. பட் ஷூட்டிங்கும் தாண்டி இந்த கோவில் ஒரு அமைதியான ஒரு இடத்துல இருக்குது. ரொம்ப மாந்தோப்பு சூப்பராக இருந்ததுங்க. என்னடா இந்த கோவில் விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, காயத்ரி அம்மன் வந்து 5 தலை கொண்டு இருக்காங்க. டைமிங் பாருங்கள், இதுதாங்க கோவிலோட டைமிங்கு. அப்படியே வாங்க காட்டுறேன். சிவன் இருக்கார், அப்படியே காயத்ரி அம்மா இருக்காங்க, அப்புறம் விநாயகர் இருக்காங்க. அப்படியே பக்கத்துலேயே ஒரு லக்ஷ்மி அம்மா கோவில் இருக்குது. அப்படியே இந்த அழகை பார்க்கும்போது தான் இந்த குளத்துல சின்ன தொட்டி மாதிரி, குளத்துல தான் நம்ம தாமரை பூ பார்ப்போம். ஆனால் இது தொட்டிலேயே இருந்ததுங்க. இதோங்க இவங்க தாங்க 5 தலை இருக்குது பார்த்தீங்களா, காயத்ரி அம்மன். சூப்பராக இருந்தது விவரம். ரெண்டாவது நீங்கள் இங்கே வந்து தரிசனம் பண்ணுங்கள். கரெக்டான கோயிலோட லொக்கேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள் கோயிலை. இந்த பார்த்தோன்னா இங்கே எப்படி இது விதை போட்டு வர வச்சுருப்பாங்களா, இல்லைன்னா எதனா வேர் கீர் எடுத்து வந்து வச்சுருப்பாங்களான்னு தெரியலங்க. இந்த தொட்டியில் இந்த தாமரை பூ ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். நீங்கள் எப்போனா பார்த்துருக்கீங்களா இது போல்? பார்த்தேன் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? விஜய் டிவியில் எந்த சீரியலில் வந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.